ரஜினி சார் ஒத்துக்கிட்டு சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டேக் ஆஃப் ஆகுமா? இல்லை கமலுக்காக நான் பண்ணுறேன்னு ரஜினி அட்ஜஸ்ட் பண்ணுவாரா? என்ன நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, கமலுக்காண்டி ரஜினி அட்ஜஸ்ட் பண்ணுவார், ரஜினிக்காண்டி கமல் அட்ஜஸ்ட் பண்ணுவார். ரஜினி யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டார். ஏதோ ஒன்று ரஜினிக்கு வந்து மனசில் பிடிக்காம இருந்ததுனால அந்த ப்ராஜெக்டே வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ட்ராப் பண்ணிட்டாங்க. சிபி சக்கரவர்த்தி என்கிட்ட வந்து கதை சொல்றதுக்காண்டி வந்து போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஏன் இனி அவர் வந்து என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ண வேண்டாம், இந்த ப்ராஜெக்ட் விஷயமா என்னை அப்ரோச் பண்ண வேண்டாம், நீங்களே சொல்லிருங்க. கமல் தான் இந்த சிபி சக்கரவர்த்தியை வந்து முழுக்க முழுக்க உத்தரவாதம் கொடுத்து ரெக்கமெண்ட் பண்ணதுங்கிறாங்க.
ஓடு
ரஜினிகிட்ட கூப்பிட்டு என்ன ரஜினி பண்றது, இப்போ வந்து டைரக்டரை மாத்திரலாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை மாத்தாதீங்க, அப்படி மாத்துனீங்கன்னா ஒரு இளைஞனுடைய எதிர்காலம் கெட்டு போயிடும், அவர் ஆல்ரெடி நம்ம கமிட் பண்ணிட்டோம், அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ரஜினி அந்த வாய்ப்பை அன்னைக்கு நெல்சனுக்கு கொடுக்காம இந்த படத்துல நெல்சன் இல்லை வேற ஒரு டேரக்டர் பாருங்கன்னு சொல்லியிருந்தாருன்னா நெல்சனே இன்னைக்கு இல்லை. இதுதான் உண்மை. இப்போ இந்த குட்டி கதைக்கே வருவோமே, தளபதி திருவிழா, அதில் நடந்த குட்டி கதை என்ன அப்படின்னா, ஒரு கொடையை வந்து ஒரு ஒரு ஆட்டோ டிரைவர் கர்ப்பிணி பண்ணிட்டு கொடுத்தாரு, ஒரு வயசான பெரியவர்கிட்ட கொடுத்தாரு, அங்கே ஒரு பூக்கார அம்மாட்ட கொடுத்தாரு, அப்புறம் ஒரு மகள்கிட்ட வந்துச்சு, அப்புறம் நேரம் அந்த மகள் யாருன்னா அந்த ஆட்டோ டிரைவரோட மகள், கொடை இவருக்கே வந்துருச்சு.
அது குட்டி கதை சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
இதை எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, துப்பாக்கியை வந்து சிவகார்த்திகேயன்ட்ட கோட்டில் கொடுத்தாரு, அது அங்கே போச்சு இங்கே போச்சு இங்கே போச்சு அங்கே போச்சு இங்கே போச்சு எங்கிட்டே வந்துடும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு ஒரு கனெக்டிவிட்டி வேற சொல்கிறாங்க சோசியல் மீடியாவில்.
இங்கிட்டே வந்துடும்னா
திரும்பி வந்துடும் துப்பாக்கி, கவலைப்படாதீங்க, நான் கொடுத்த துப்பாக்கி என்கிட்டே வந்துடும். கொடை எப்படி திரும்பி வந்துச்சு?
ஓ அப்ப நான் கொடுத்த துப்பாக்கி திருப்பி வரும்னா இப்போ இவர் திருப்பி படம் நடிக்க போறாரு.
ஆ நிச்சயமா நடிக்க போறாரு.
ஓ அதைத்தான் அப்படி சொல்லியிருக்காரா?
ஆமா, நான் கொடுத்த துப்பாக்கி திரும்பி வந்துடும்னா படம் நடிக்க போறாருன்னு தெரிஞ்சு போச்சு.
ஓகே ஓகே. நான் இன்னைக்கு சும்மா ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ரஜினி மட்டும் இல்லை, இந்த மாதிரி ரஜினி, கமல், vijay, அஜித், சூர்யா, சிம்பு, தனுஷ், சிவகார்த்திகேயன் இப்படி ஸ்டார்ஸ் எல்லாம் எப்படின்னா அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வேணும்னு நினைப்பாங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள இருக்கிற ஒரு இயக்குனர் தான் வேணும்னு நினைப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் கடவுளில் வந்து அஜித் அட்வான்ஸ் வாங்கினாரு, அதுக்கப்புறம் பாலா வேணான்னு விலகிட்டாரு. எவ்வளோ நெருக்கடி கொடுத்து பார்த்தாங்க இந்த படத்தில் நடிக்கணும்னு, ஆனால் முடியவே முடியாதுன்னு வந்து அஜித் வந்து அந்த படத்தினுடைய அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்டு அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளில வந்துட்டார்.
ஆமாம்
இப்போ பாலாக்கு வந்து ரஜினியோ கமலோ விஜயோ அஜித்தோ சூர்யாவோ, சூர்யா ஆல்ரெடி நடித்தார், அது காலகட்டம் வேற, சூர்யாவை பாலா தான் உருவாக்குனாரு. ஆனால் இன்னைக்கு வந்து வணங்கான் என்னாச்சு, சூர்யா நடிக்க போய் பாலாவோட வந்து சூர்யாவுக்கும் அவருக்கும் பிரச்சனையாகி எட்டு கோடி ரூபா சூர்யா இன்வெஸ்ட் பண்ணி அந்த ப்ராஜெக்டே ட்ராப் பண்ணுற நிலைமை வந்துருச்சு இல்லையா?
ம்
அந்த மாதிரி இயக்குநர்களோட ஒர்க் பண்ணுறதுக்கு விரும்புறது கிடையாது. நல்ல இயக்குநர்கள் தான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மிஷ்கின் மாதிரி, கௌதம் வாசுதேவன் மேனன் மாதிரி, இந்த மாதிரி இயக்குநர்களோட இப்போ ஒரு வெரைட்டியாக எடுப்பாங்க. அது அவங்களால அந்த கமர்ஷியலுக்கு வர முடியாது.
உண்டு.
ரஜினி மாதிரி படங்கள் அந்த மாசான அந்த சூழ்நிலைக்கு அவங்களால வர முடியாது.
ம்
அதனால் அந்த அந்த மாதிரி வந்து வர முடியாதனால அந்த மாதிரி இயக்குநர்களை யூஸ் பண்ண மாட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த இந்த இயக்குநர்களுக்குமே இந்த ஸ்டார்ஸை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியணும். அது ஒரு குவாலிட்டி, இயக்குனருடைய குவாலிட்டி. ஒரு ஸ்டாரை எப்படி பயன்படுத்தணும்னு ஒரு டேரக்டருக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்ச டேரக்டர் தான் சுந்தர்சி. ஆனால் அவர் வந்து விலகி போயிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் சிபி சக்கரவர்த்தி சொன்ன கதை வந்து ஓகேவா இருந்தாலும் ஒரு ஏதோ ஒன்று ரஜினிக்கு வந்து மனசில் பிடிக்காம இருந்ததுனால அந்த ப்ராஜெக்டே வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ட்ராப் பண்ணிட்டாங்க. லைக்காக்கு ஃபோன் பண்ணி இந்த ப்ராஜெக்ட் இப்போ பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னதோட இல்லாமல் சிபி சக்கரவர்த்தி என்கிட்ட வந்து கதை சொல்கிறதுக்காண்டி வந்து போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஏன் இனி அவர் வந்து என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ண வேண்டாம், இந்த ப்ராஜெக்ட் விஷயமா என்னை அப்ரோச் பண்ண வேண்டாம், நீங்களே சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ரஜினியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அவருக்கு ஏதாவது மனசுல உடன்பாடு இல்லை அப்படின்னா தான் இப்படி செய்வார். உடன்பாடு இருந்தால் ரஜினி யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டார். அதுக்கு நம்ம ஒரு உதாரணம் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நெல்சன் திலீப் குமார் இருக்கார் இல்லையா, இப்போ ஜெயிலர் டூ பண்ணுறாரு, அவர் தான் ஜெயிலர் பண்ணார்.
ஆ
அந்த படம் ப வந்து பீஸ்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே கமிட்மெண்ட் ஆயிடுச்சு.
ம் ஆமாம்
ரஜினி சன் பிக்சர்ஸ் நெல்சன் அப்படின்னு கமிட்மெண்ட் ஆயிடுச்சு, அனௌன்ஸும் பண்ணிட்டாங்க.
கரெக்டு.
பீஸ்ட் படம் பெரிய எதிர்பார்ப்போடு வந்துச்சு. ஆனால் மிகப்பெரிய தோல்வி படம், ட்ரால் மெட்டீரியலாக மாறி போச்சு. அந்த நேரத்தில் பலர் என்ன சொன்னாங்கன்னா, எப்படி இப்போ வந்து நெல்சனை வச்சு பயணிக்கிறது, ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ரஜினி படம் அப்படின்னு அந்த தயாரிப்பு நிறுவனமே வந்து தயங்கினாங்க.
ஆ
ரஜினிகிட்ட கூப்பிட்டு என்ன ரஜினி பண்ணுறது, இப்போ வந்து டைரக்டரை மாற்றிடலாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை மாற்றாதீங்க, அப்படி மாற்றுனீங்கன்னா ஒரு இளைஞனுடைய எதிர்காலம் கெட்டு போயிடும், அவர் ஆல்ரெடி நம்ம கமிட் பண்ணிட்டோம், அனௌன்ஸ் பண்ணிட்டோம், அது வேண்டாம், நீங்கள் அந்த ப்ராஜெக்டை கண்டினியூ பண்ணுவோம், அவர் நிச்சயமாக நல்லா எடுப்பார், அவர் க சொன்ன கதை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் ட்ராவல் பண்ணுறேன், சக்ஸஸ் ஆகும், கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அன்றைக்கி நெல்சனை ஊக்கப்படுத்தி ரஜினி தான் அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. ரஜினி அந்த வாய்ப்பை அன்றைக்கி நெல்சனுக்கு கொடுக்காம இந்த படத்தில் நெல்சன் இல்லை வேற ஒரு டேரக்டர் பாருங்கன்னு சொல்லியிருந்தாருன்னா நெல்சனே இன்னைக்கு இல்லை. இதுதான் உண்மை. ஜெயிலருடைய மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் தான் இன்னைக்கு ஜெயிலர் டு நெல்சனோட போறாரு. அது காரணம் ஒரு ஒரு டேரக்டரோட ரஜினி வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணதுனால தான் அடுத்த படம் பண்ணுறாரு.
சூப்பர்.
ஸோ இப்படி தான் ரஜினி வந்து ஒரு ஒருத்தரை வந்து தட்டி கொடுக்கணும்னா தட்டி கொடுப்பாரு. இப்போ இந்த சிபி சக்கரவர்த்தி ப்ராஜெக்ட், அப்போ சிபி சக்கரவர்த்தி ஒரு இளைஞர் தானே, அவர் ஏன் விட்டுட்டார் ரஜினி அப்படின்னா, அது அனௌன்ஸ்மெண்ட்டே ஆகலை. அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடியே அந்த ப்ராஜெக்ட் நின்று போச்சு. ஸோ அது தப்பு இல்லை அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணார். அது முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த சிபி சக்கரவர்த்தி எப்படி எங்கே போய் கனெக்ட் ஆனார்னு தெரில, ராஜ்குமார்கிட்ட போயிட்டார்.
ம்
சார் நான் சொன்ன கதை இருக்குது எப்படின்னா, இதெல்லாம் ஏஆர் இது எப்படி போறாருன்னா, இங்கே ராம்குமார் பாலகிருஷ்ணன் இல்லை அப்படின்னோடனே இவர் போய் ஒரு டேபிளில் உட்கார்றாரு. கமல்கிட்ட அந்த கதையை சொல்கிறாரு. இந்த கதை ரஜினிக்கு பிடிச்ச கதை சார், ரஜினி ரொம்ப லைக் பண்ணார் சார் அப்படின்னும் போது, நல்லா இருக்கே, பயங்கர கமர்ஷியலாக இருக்கே, ரஜினிக்கான படமாக இருக்கே. இங்கே வந்து கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் நான் நண்பருங்கிறது ஒரு பக்கம், தயாரிப்பாளர்கள் அந்த படத்துக்கு அதை வந்து ஒரு ஷூர் ஷாட் பண்ணணும். இன்னொன்று, ரஜினி கமல் ரெண்டு பேரும் சேர்றாங்கன்னும் போது இவ்வளோ தடங்கள் இருக்கு இதுவே. அப்போ அப்போ அந்த படம் வந்து வெற்றி படம் ஆக்கலைன்னு வச்சுக்கோங்க, நக்கல் பண்ணுவாங்கல்ல, நையாண்டி பண்ணுவாங்கல்ல, ட்ரால் பண்ணுவாங்கல்ல, அதனால் இது நல்லாயிருக்கும், இந்த கதை எடுத்தால் ஷூர் ஷாட் அடிக்கலான்னு கமல் ஃபீல் பண்ணி ரஜினிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார், சிபி சக்கரவர்த்தி சொன்ன கதை நல்லா இருக்கே அப்படின்னு. ரஜினி வந்து அப்போவே பேசி முடிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இல்லை அது நல்லா இருக்குது, இப்போ இன்னும் டெவலப் பண்ணியிருக்காரு, நீங்கள் கேளுங்களேன்னு மறுபடியும் அனுப்பிச்சி விட்றாரு. போகிறாரு. அன்னைக்கு சில விஷயங்கள் பிடிக்காமல் இருந்தது, இன்னைக்கு வந்து ரஜினி வந்து ஓகே வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. கதையை கேட்குறாரு, ஓகே பண்ணலாம் அப்படிங்கிறாரு. இப்போ கூட என்னென்னா, கமல் தான் இந்த சிபி சக்கரவர்த்தியை வந்து முழுக்க முழுக்க உத்தரவாதம் கொடுத்து ரெக்கமெண்ட் பண்ணதுங்கிறாங்க.
போடு.
ஸோ இதுக்கு நடுவில் என்னன்னா, அஸ்வத் மாரிமுத்து வந்து சொன்ன கதை ரெண்டாவதாக போனதுனால, உள்ள ரேஸ்குள்ள இவர் நுழைஞ்சதுனால அஸ்வத் மாரிமுத்து பேரும் அடிபட்டுச்சு. ஆனால் அவரும் இல்லாமல் இன்னைக்கு வந்து சிபி சக்கரவர்த்தி வச்சு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுதான் வந்து லாங் ஸ்டோரி.
ஏங்கப்பா. ஆனால் இப்போ என்னன்னா, இப்போ ரஜினி சாருக்கு ஆல்ரெடி வந்து சிபி சக்கரவர்த்தி கிட்ட ஒரு சின்ன ஒரு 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 நெருடல், கதெல்லாம் நல்லா இருக்கு, ஓகே, அந்த பையன் ஏதோ ஒரு அப்ரோச் இல்லை, எனக்கு சரியாக என்ன கம்ஃபர்டபுள் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த படம் வந்து டேக் ஆஃப் ஆகுமா? ரஜினி சார் ஒத்துக்கிட்டு சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டேக் ஆஃப் ஆகுமா? இல்லை கமலுக்காக நான் பண்ணுறேன்னு ரஜினி அட்ஜஸ்ட் பண்ணுவாரா? என்ன நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, கமலுக்காண்டி ரஜினி அட்ஜஸ்ட் பண்ணுவார், ரஜினிக்காண்டி கமல் அட்ஜஸ்ட் பண்ணுவார். அது அவங்களுக்குள்ள நட்பு, அது விட்டுருவோம். இந்த சிபி சக்கரவர்த்தியை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குது, குட்டி கதை. நம்ம தளபதி சொல்லுவார், தளபதி திருவிழாவில் ஒரு குட்டி கதை சொல்லுவார்ல, அது நம்ம ஒரு குட்டி கதை சொல்லுவோம். அந்த குட்டி கதைன்னா ஒரு கொடையை கொடுத்தாரு, கொடை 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 கொடைன்னு போச்சுல, ஒரு கொடை ஒன்று கொடுத்தாரு.
ஒரு குட்டி கதை. ஆ சார், அந்த கதையே வந்து ஸ்டாலின் ஒரு படத்தில் வந்த ஒரு கதை சார்.
அப்படியா?
ஏஆர் முருகதாஸ் ஒரு கதை சார். அதாவது என்னென்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன், உதவி செஞ்சேன்னா உடனே நீங்கள் எனக்கு thanks, எனக்கு thanks சொல்லாத, நீ யாருக்காக உதவி செய், அதான் நீ எனக்கு சொல்கிற thanks. புரியுதா உங்களுக்கு? சிரஞ்சீவி வச்சு ஒரு படம் பண்ணார். அந்த படம் பெரிய ஹிட்டு. அந்த படத்துலேருந்து ஒரு சின்ன சீன் தான் துப்பாக்கியில் எடுத்தார். அது அது ஒரு பெரிய கதைன்னு வச்சுங்க. எனக்கு அந்த கதையை கேட்கும்போது இதுவும் அந்த கதையாயிற்றே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது ஒரு குட்டி கதை சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
இப்போ இந்த குட்டி கதைக்கே வருவோமே. தளபதி திருவிழா, அதில் நடந்த குட்டி கதை என்ன அப்படின்னா, ஒரு கொடையை வந்து ஒரு ஒரு ஆட்டோ டிரைவர் கர்ப்பிணி பண்ணிட்டு கொடுத்தாரு, ஒரு வயசான பெரியவர்கிட்ட கொடுத்தாரு, அங்கே ஒரு பூக்கார அம்மாட்ட கொடுத்தாரு, அப்புறம் ஒரு மகள்கிட்ட வந்துச்சு. அப்புறம் நேரம் அந்த மகள் யாருன்னா அந்த ஆட்டோ டிரைவரோட மகள். கொடை இவருக்கே வந்துருச்சு. இதை எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, துப்பாக்கியை வந்து சிவகார்த்திகேயன்ட்ட கோட்டில் கொடுத்தாரு, அது அங்கே போச்சு இங்கே போச்சு இங்கே போச்சு அங்கே போச்சு இங்கே போச்சு, எங்கிட்டே வந்துடும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு ஒரு கனெக்டிவிட்டி வேற சொல்கிறாங்க சோஷியல் மீடியாவில்.
இங்கிட்டே வந்துடும்னா,
திரும்பி வந்துடும் துப்பாக்கி, கவலைப்படாதீங்க, நான் கொடுத்த துப்பாக்கி எங்கிட்டே வந்துடும். கொடை எப்படி திரும்பி வந்துச்சு?
ஓ அப்ப நான் கொடுத்த துப்பாக்கி திருப்பி வரும்னா இப்போ இவர் திருப்பி படம் நடிக்க போறாரு.
ஆ, நிச்சயமாக நடிக்க போறாரு.
ஓ, அதைத்தான் அப்படி சொல்லியிருக்காரா?
ஆமாம், நான் கொடுத்த துப்பாக்கி திரும்பி வந்துடும்னா படம் நடிக்க போறாருன்னு தெரிஞ்சு போச்சு.
ஓகே ஓகே. நான் இன்னைக்கு சும்மா ரெஸ்ட் எடுக்கிறேன் அது மாதிரி இல்லை.
அந்த கதைக்கு போவோம். அதுக்கு முன்னாடி அவர் சொன்ன குட்டி கதையை கேட்டீங்கல்ல, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆ, நீங்கள் சொன்ன குட்டி கதை, சிபி சக்கரவர்த்தி குட்டி கதை.
இப்போ நம்ம சொல்ற சொல்ல போற குட்டி கதை, சிபி சக்கரவர்த்தியோட குட்டி கதை என்ன அப்படின்னா, ஆமா ஒரு குட்டி கதை.
ஆ, ஒரு குட்டி கதை.
அது என்ன அப்படின்னா, சிபி சக்கரவர்த்தி வந்து டான் படம் முடிச்சோன்னே சிவகார்த்திகேயன் வச்சு படம் பண்றதா போனார்.
ஆமாம், அது சொன்னாங்க.
அங்கே வந்து அங்கே ஒரு தொடக்க நிலையில பார்த்தீங்கன்னா ரஜினி இவரை கூப்பிட்டார்.
ஆ
ரஜினிகிட்ட போனாரா, அங்கே ஒரு டிஸ்கஷன் ரஜினியோட போச்சு.
ஆ ஆ
அந்த ப்ராஜெக்ட் இல்லைன்னு ஆயிடுச்சு. திருப்பி சிவகார்த்திகேயன்ட்ட வந்தார்.
ம்
கொடை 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 சிவகார்த்திகேயன்ட்ட வந்தார்.
அந்த
வந்தோடனே சிவகார்த்திகேயன் வந்து சரி பண்ணலாம் அப்படின்னாங்க. காரணம் என்ன, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க, தொடங்குறாங்க.
ஆ
எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்குள்ள மறுபடியும் ஒரு ஈகோ கிளாஷ்.
ம்
அதனால் என்ன ஆகுதுன்னா அந்த ப்ராஜெக்ட் மறுபடியும் அப்படியே நிற்கிது. தெலுங்கு பக்கம் ட்ரை பண்ணுறதுக்கு அங்கே போனார், கொடையை கொண்டுக்கிட்டு கதையை கொண்டுக்கிட்டு, ஓகேவா.
ம் ம் ம்
அங்கே வந்து எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அவருக்கு.
திரும்பி இப்போ அடித்த பந்து சிவகார்த்திகேயன்ட்டே வருது. ஏன்னா நண்பர், நம்ம தான் பண்ணி ஆகணும், எனக்கு வாழ்க்கை கொடு, என்ன பண்ணுறது அப்படின்னோடனே சிவகார்த்திகேயன் வந்து என்ன சொல்கிறாருன்னா ஓகே பண்ணலாம் அப்படிங்கிறாரு. ஸோ அந்த ப்ராஜெக்ட் ஒன்று தொடங்குறாங்க. பேஷன் ஸ்டுடியோஸ் தயாரிப்பாளர் சிவகார்த்திகேயன், சிபி சக்கரவர்த்தி ரெடியாக இருக்காங்க.
ஓகே.
இப்போ ஷூட்டிங் போயிருப்பாங்க சொல்லப்போனால். ஆனால் பாருங்களேன், நல்ல நேரம் வருதுன்னா எப்படி வேணால் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து சிபி சக்கரவர்த்திக்கு அந்த வீட்டு கூரையை பொத்துட்டுன்னு கொட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து காங்கிரீட்டை உடைச்சிட்டு கொட்டுதுங்க, நம்ம என்ன செய்ய முடியும் அதுக்கு மேலே. அந்த மாதிரி தொடங்க வேண்டிய ப்ராஜெக்ட்டு ஃபைனான்ஸ் பிரச்சனையினால தொடங்காமல் நிற்கிது. சிவகார்த்திகேயனுக்கே ஃபைனான்ஸ் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பேஷன் ஸ்டுடியோஸ் ஏற்கனவே ரெண்டு மூணு படம் எங்களை எடுத்து ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க, பெரிய சிக்கலில் இருக்காங்க. இப்போ எப்படி இதை தொடங்கணும் தொடங்குறதுன்னும் போது கோல்டு மைன் மணிஸ், அதாவது வந்து அவர் வந்து நார்த் இந்தியன் டிஸ்ட்ரிபியூட்டர், அவர் மிகப்பெரிய செல்வந்தர், ஒரு பெரிய ஃபைனான்சியர்.
வா,
அவர் வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நான் வந்து இது இந்த படத்துக்கு பேஷன் ஸ்டுடியோக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறேன், நீங்கள் நடிங்கன்னு சொல்லி பேசுகிறாங்க. ஓகே ஆகுது. அவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட் டைப் பண்ணி சிவகார்த்திகேயனுக்கு அனுப்புகிறாங்க. ஒரு நடிகன் சிவகார்த்திகேயன்ட்ட ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் போடுறாங்க. இந்த நாளில் முடிக்கணும், இந்த குறிப்பிட்ட தேதியில் வரணும், இத்தனை நாளில் முடிக்கணும், இப்படி முடிக்கணும், இந்த பட்ஜெட்டு அது இதுன்னு ஏகப்பட்ட கண்டிஷனை போட்டு ஒரு அக்ரிமெண்ட்டை போடுறதுக்கு அனுப்புகிறாங்க.
விசு மாதிரி ஆயிட்டார் சார் அவரு.
ஆமாம், சிவகார்த்திகேயன் அனுப்புகிறாங்க. சிவகார்த்திகேயன் இதை படித்து பார்த்துட்டு என்ன இவ்வளோ கண்டிஷன்ஸ்